ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சி ஸ்டைல் ஷாப்லேருந்து சில டவுட்டெல்லாம் வந்து ஆர்த்திக்கிட்ட வந்து கிளியர் பண்ண வேண்டியது இருந்துச்சு. கேட்கலாமாடா?
கேட்கலாம் மேம்.
நிறைய பேர் வந்து 100 ருபீஸ் சாரீஸ் வந்து எப்படி உண்மையான்னு கேட்குறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள். 150 அதுவும் உண்மையான்னு கேட்குறாங்க. எல்லாமே பட்டு மாதிரியே கொடுக்குறீங்களே அப்படிங்கிறாங்க.
ம்
அது வித் ப்ளவுஸ் வித்தவுட் ப்ளவுஸ் அப்புறமா சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான்.
ம் ம்
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட், எப்படி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது?
கண்டிப்பாக. Hi all, this is Aarthi from She Style. So இந்த தடவை என்ன சேல்னா 100 150. ஸோ 100 150 வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. வாங்க முடியாமல் இந்த 15 to 20 days நிறைய கால்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வீடியோ பார்த்ததும் நாங்கள் கால் பண்ணலனாலும் திருப்பி நீங்கள் கால் பண்ணி ரிமைண்ட் பண்ணி ஸ்டாக் பண்ணிக்கலாம். இப்போ ஹேண்ட் ஸ்டாக்கை கையில் 700 சாரீஸோட வந்திருக்கோம். ஸோ இது முடிய முடிய மறுபடியும் சேல் எடுத்துகிட்டு வர முடியும். யாரும் வெயிட் பண்ணாதீங்க. அந்த 700 சாரீஸில் இருக்க சேல் நீங்கள் ஃபஸ்ட்டு வர வர உங்களுக்கு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்னவோ அதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். பல்காக எடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். 100 ருபீஸோட சாரீ 150 ரெண்டுலேயுமே வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் வரும். எல்லா ஃபேப்ரிக்குமே ஃபேன்சி காட்டன் எல்லாமே வந்து கலந்து தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தான். நீங்கள் சேலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் 50 to 60 rupees margin வச்சு விற்கிற மாதிரி தான் வரும். பர்சனல் யூஸ்க்கு எடுக்கிறீங்கனாலும் 100 ருபீஸ்க்கு வாங்கும்போது 200% worth இருக்க சாரீஸ் தான் கொடுக்குறோம். ஸோ 100 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்குற ப்ராடக்ட் 1000 ருபீஸ்க்கான ஒர்த் இருக்காது. பட் 100 ருபீஸ்க்கு நாங்கள் ப்ராமிஸ் பண்ணுற குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். சாயம் போகிறது, சுருங்குறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்ததில்லை. வாங்கி யூஸ் பண்ணவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஈஸியாக கொடுத்துறீங்க. வாங்கி எங்ககிட்ட ரெகுலராக வாங்குறவங்க பாசிட்டிவ் ரிவ்யூ இதில் போஸ்ட் பண்ணுங்க.
ஆமாம், இது வந்து டேரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
பண்ணுறேன்.
அது வந்து சாரியோட அந்த லாஸ்ட் பீஸ் அதை மட்டும் சொல்லிடுடா.
ஆமாம். ஸோ இது வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கிறனால மட்டும்தான் இந்த மாதிரி இது. ஸோ இப்போ இந்த சாரி நான் காட்டுறேன்னா இதில் வந்து என்னால் 10 கஸ்டமருக்கு கொடுக்க முடியாது, 2 கஸ்டமருக்கு கூடி கொடுக்க முடியாது, ஒன்று தான்.
ஒன்று தான்.
இப்போ நான் இதை வச்சிருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற ஒரு கஸ்டமருக்கு என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் வீடியோவில் போடுறீங்க, ஏன் வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்கலாம் கேட்காதீங்க. இதை விட பெஸ்ட் கலெக்ஷனும் நாங்கள் காட்டாதது வச்சிருக்கோம். வீடியோ காலில் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். 100 ருபீஸில் மினிமம் 10 சாரீஸ் எடுத்தால் மட்டும்தான் 100 ருபீஸ். சிங்கிளாக எடுத்துக்கிறீங்க இல்லை 9 சாரீஸ் எடுக்கிறீங்கனாலும் ப்ரைஸ் டிஃபர் ஆகும், 130 ருபீஸ் ஆகும்.
கண்டிப்பாக கிளியர் பண்ணிட்டோம்னு நான் நினைக்கிறேன். நான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் போடுறோம், சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
Thank you.